மீன ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? அதாவது ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை கும்ப மனையில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனால என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் யாரு அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரம் மற்றும் எதிர்பாராத சம்பவங்களை கொடுக்கக்கூடியவனும் அந்த சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் இந்த மீன ராசிக்கு, உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் வந்து அமரப் போகிறார். அப்ப விரயத்தில் அமரக்கூடிய சுக்கிரனால எப்படி இருக்க போகுது? உங்க ராசிநாதனுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எட்டுக்குரியவன் பனிரெண்டுல போய் மறைகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப, ஏன்னா உங்களுக்கு இந்த மீனத்துக்கு ஆகாத ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான் சொல்லுவேன். அந்த சுக்கிரன் ஆகாதவன் போய் விரயத்தில் அமர்ந்துட்டான் அப்படிங்கும் போது விபரீத ராஜயோகம் கிடைக்கப் பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ உங்களுக்கு வழிகளின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது இந்த காலகட்டம். கிடைக்காது கிடைக்காது என்று நினைத்து கொண்டிருந்த சில விஷயங்கள் திடீரென்று கிடைத்து அதன் மூலமாக மனமகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய நிகழ்வை இந்த மீனராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள் பனிரெண்டாம் இடத்திலேயே வந்து அமர இருக்கிறது. அப்போ விரயஸ்தானத்தில் வந்து அமரும் போது நிறைய விரயம் ஏற்படுத்தும். விரயம் அப்படின்னு என்ன? கால விரயம் ஏற்படுத்தும் அல்லது பண விரயம் ஏற்படுத்தும். அப்போ விரயத்தை சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மீனராசி என்பர்கள். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாம். ஒரு புதிய வீடு வாங்குவதற்கும் எப்படி செலவாக போகுது? ஒரு வாகனம், ஒரு வீடு வாங்கிக்கலாம், வாகனம் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இது உகந்த காலகட்டமாக அமையும். அதாவது முதலீடுகள் செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகமாக விதைக்கும் கண்டிப்பாக மீனராசி என்பர்கள். சேமிப்பு என்பது ரொம்ப முக்கியம். தன்னுடைய வருங்காலத்துக்காக ஒரு பத்து வருடத்துக்கு பின்னாடி நமக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவிகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில முதலீடுகளை செய்வீர்கள். அது செய்வதற்குண்டான எண்ணங்களையும் அந்த செயல்திறனையும் உங்களுக்கு கண்டிப்பாக தூண்டும். அதில் மாற்று கருத்து என்பது இல்லை.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் என்பது ஊரை விட்டு வெளியே நகருவது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஊரை விட்டு வெளியே நகர்வதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்போ யாருக்காவது ஒரு வேலை தன்னுடைய ஊரில் கிடைக்கல அப்படின்னா வெளியூருக்கு போனீங்கன்னா வேலை கிடைச்சிரும், இம்மீடியட்டாக வேலை கிடைச்சிரும். அப்போ வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் மீனராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப எட்டுக்குரியவன் பனிரெண்டில் இருக்கும்போது என்னாகும்? வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது. ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல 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 நினைச்சிட்டு வருத்தமாக இருக்கும். திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், திடீர்னு ஒரு இடமாற்றம் கிடைச்சிரும். இந்த மாதிரி திடீர் அமைப்புகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு அமையப்பெறும். ஆனா ஒரே ஒரு விஷயம், நெகட்டிவ் விஷயத்துக்குள்ள மட்டும் போயிடக்கூடாது. நெகட்டிவ்னு என்ன? யாருக்கும் ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது கண்டிப்பா கூடவே கூடாது. யாருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் ரிட்டர்ன் வராது. ஒரு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நெகட்டிவ் விஷயம், நெகட்டிவ் அப்படின்னு உங்க ஆழ் மனது சொல்லுகின்ற விஷயங்கள், உங்க ஆழ் மனது கண்டிப்பாக சொல்லும், இங்க போகக்கூடாது, செய்யக்கூடாதுங்கிறது உள் மனசு சொல்லும். அந்த உள் மனது சொல்லுகின்ற விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணணுங்கிறது சொல்ல வரேன். அப்ப நெகட்டிவ் நோ அப்படிங்கிறத மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ளணும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்ப ஏழரை சனியில் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஜென்ம சனிங்கும் போது உங்க மனதை மயக்கக்கூடிய, உங்க மனதை மறைக்கக்கூடிய சில விஷயங்கள் நடந்துவிடும். அப்போ அந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுக்கிர பகவான் அவிட்ட நட்சத்திரத்தை டிராவல் பண்றார். அந்த அவிட்டம் என்பது ரெண்டாம் அதிபதி, அதாவது செவ்வாய் அண்டு பாக்யாதிபதி. அவர் எங்க இருக்கார்? பதினோராம் இடத்தில் இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும். பணம் சம்பந்தப்பட்ட, பாக்கியம் சம்பந்தப்பட்ட என்ன உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் தான் நீங்க கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், டக்குன்னு முடிவெடுப்பீங்க. அதை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. அது நெகட்டிவா பாசிட்டிவா அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. டக்குன்னு உங்கள் மனசுக்கு, அதாவது அவசர குடுக்கைத்தனமாக ஒரு முடிவெடுத்து விட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை மூன்று தடவை யோசிப்பது மீனராசி என்பவர்கள் சிறப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சதய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். சதயம் அப்படின்னாலே ராகு, ராகுவோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டத்தில் அலைச்சல் திருச்சலை தரும். பாம்புவை போல, பாம்பு எப்படி ஒரு இடத்துல சும்மா நிற்காத அங்கே இங்கே ஓடிட்டு இருக்குமோ அதே மாதிரி அங்கே இங்கே அங்கே இங்கே மனசு அங்கே இங்கே அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட, வெளியூர் சம்பந்தப்பட்ட அங்கே போய் ஒரு உழைப்பதற்கு இதெல்லாமே ஓகே. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உண்டு. ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை மூணு மணி நேரம் செய்வீங்க. கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் போடுவாங்க. இந்த சமயத்தில் கோபப்படக்கூடாது, ஆக்ரோஷப்படக்கூடாது, பொறுமையாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத மீனராசி என்பர்கள் மறந்துடக்கூடாது. கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் வெகுண்டெழுய வைக்கும் இந்த காலகட்டத்தில். அஞ்சு கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்துல எல்லாம் போய் விரயஸ்தானத்தில் இருக்கார். வேலை வேலை விட்டுறக்கூடாது, அவ்வளோதான். ஒரே ஒரே விஷயம், எக்காரணத்தை கொண்டும் மீனராசி என்பவர்கள் வேலையை விட்டுறக்கூடாது. டென்ஷன், ப்ரெஷர் அல்லது நீங்கள் நல்லாவே செஞ்சாலும் எதையாவது ஒரு குறை சொல்லக்கூடிய தன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் சூப்பராக செஞ்சாலும் அதில் ஒரு சின்ன தவறு, அந்த தவறதை சுட்டி காமிப்பேன், எங்களுடைய நல்லவைகளை சுட்டி காமிக்க மாட்டாங்க. எப்படியாவது உங்கள் மனசு ஏதோ ஒரு வகையில் வலிக்கணும், ஏதோ ஒரு வகையில் மனம் கன்ஃபியூஸாக இருக்கணும், பேசாமல் வேலையை விட்டு வேற வேலைக்கு போயிடலாமா என்ற எண்ணங்களை கூட உங்களுக்கு ஆட்படுத்தும். இப்போ இந்த காலகட்டத்தில் பொறுமை காக்கணும் என்பதை மீனராசி என்பவர்கள் மறந்துவிடக்கூடாது. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம், சகிப்புத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை மறந்துவிடக்கூடாது இந்த மீனராசி அன்பர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பூரட்டாதிங்கிறது உங்க குரு பகவான், உங்க ராசி அதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணு. அப்போ நிறைய எண்ண ஓட்டங்கள், சுகத்தை சார்ந்த விஷயங்கள். அப்போதான் உங்களுக்கு பேசாம வீடு வாங்கிடலாமா, பணம் இருந்த செலவாகுது, பேசாமல் ஒரு இஎம்ஐ போட்டு எதையாவது ஒன்று பண்ணிடலாமா, வீடு வாங்கிக்கலாம், வாங்குவதற்கு குறை இல்லை, டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்காங்கிறது செக் பண்ண போதும். புதிய வீடு வாங்குவதற்கு ஓகே, புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் எந்த தடை இல்லை. ஏன்னா விரயமாகணும் அப்படிங்கிற அமைப்புக்கேற்ப அதை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்கின்ற அமைப்புக்கேற்ப புதிய வீட்டையும் புதிய வாகனத்தை வாங்குவதற்கும் சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் டக்குன்னு கிடைச்சிடும். வலியோடு இது வரைக்கும் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கல, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எத்தனையோ இஷ்ட தெய்வம் வழிபட்டோம், குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைத்து விட்டால் நான் எல்லா விதத்திலும் சிறந்தவனாகி இருப்பேன். அதாவது எல் எந்த கஷ்டமானாலும் ஓகே, எனக்கு குழந்தை பாக்கியம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைத்து கொண்டு அதனால் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம். என திடீர் அதிர்ஷ்டம், திடீர் அதாவது வலிகளோடு இருந்தவர்களுக்கு அந்த வலி நிவாரணம் அப்படிங்கிறது கிடைச்சிரும். அதே சமயத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயம் கொஞ்சம் அனுசரிக்கணும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா குடும்பாதிபதி விரயஸ்தானத்தில் சுக்கிரனும் கலத்திரக்காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதியும் போய் பனிரெண்டில் இருக்கார். அப்போ திருமணஸ்தானத்தின் அதிபதி போய் பனிரெண்டில், கலத்திர காரக கிரகம் போய் பனிரெண்டில், குடும்பாதிபதியும் பனிரெண்டில் போய் அமரப்போறார். ஸோ இப்படி எல்லாருமே பனிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. மற்றபடி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனத்துக்கு அமையும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.